அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலனியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் படுகொலைகள் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் 60,000க்கும் மேற்பட்ட மக்கள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளால் கொன்று குவிக்கப்பட்டிருப்பதாக தற்போது அதிகாரப்பூர்வ செய்திகள் வெளியாக இருக்கின்றன. நெதர்லாந்து இஸ்ரேலுக்கு எதிராக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யா மீண்டும் களத்தில் இறங்கியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய ஆக்கிரமிப்பினுடைய படுகொலைகள் குறித்து தொடர்ச்சியாக நாங்கள் பேசி வருகின்றோம். இந்த நிலையில் இதுவரை இந்த உலகம் கண்டிராத ஒரு இன அழிப்பு, பத்திரிகையாளர்கள் முதல் ஐநா பணியாளர்கள் வரை, சர்வதேச செஞ்சிலுவை சங்க பணியாளர்கள், உணவை வழங்குவதற்காக சென்ற ஐநாவின் உணவு திட்டத்தினுடைய பணியாளர்கள் என அத்தனை தரப்பையும், குழந்தைகள், பெண்கள், நோயாளிகள், மருத்துவமனைகள் என்று இதுவரை உலகம் பார்க்காத ஒரு இனப்படுகொலை ஜெனோசைட்டை இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கின்றது. மேற்குலக நாடுகள் இதை கண்டு கண்டனம் வெளியிடுவதைப் போல தெரிவித்தாலும் பல நாடுகள் மறைமுகமாக இஸ்ரேல் என்ற கொடிய தேசத்திற்கு ஆயுதம் வழங்குவதனூடாக இந்த மேற்குலகம் இஸ்ரேல் அமெரிக்கா இணைந்து நடத்தும் படுகொலையில் இதுவரை 60,048 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் 1,45,870 மக்கள் காயமடைந்திருப்பதாகவும் இதில் 6,480 பேர் வரை அவயவங்களை இழந்து, அதாவது நிரந்தரமாக அங்கவீனப்படுத்தப்பட்டுள்ளார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. பல குழந்தைகள் காசாவில் அவர்கள் கால்கள் துண்டிக்கப்பட்டு கைகள் துண்டிக்கப்பட்டு இருக்கக்கூடிய உருக்கமான வீடியோ பதிவுகள் கூட வெளியாக இருந்தன. இத்தனை குற்றங்களை, இத்தனை மரணங்களை, இத்தனை படுகொலைகளை இஸ்ரேல் செய்திருக்கின்றது என்ற செய்தி இன்று வெளியாக இருக்கின்றது. 60,000 மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அடுத்து இன்று நெட்சாரிம் கரிடார் அருகே காசா மனிதாபிமான அறக்கட்டளை என்ற பெயரில் இஸ்ரேல் அமெரிக்கா நடத்தக்கூடிய இந்த உதவி திட்டத்தில் தொடர்பாக ஒரு காணொளி வெளியாக இருக்கின்றது. இதில் இஸ்ரேலிய படைகள் மீண்டும் மீண்டும் மக்கள் மீது நேரடியாக துப்பாக்கிச்சூடு நடத்துவதை அங்கு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு திட்ட தெளிவாக காட்டுகின்றது. கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கோ அல்லது கூட்டத்தை ஒருங்கிணைப்பதற்கோ நடத்தப்படும் எச்சரிக்கை துப்பாக்கி சூடு கிடையாது. உணவுக்காக வரும் மக்களை படுகொலை செய்து கொல்ல வேண்டும் என்று கொலை வெறியோடு நடத்தக்கூடிய துப்பாக்கிச் சூட்டு. இதை கூறியவர்கள் அல் ஜசீரா கிடையாது, அரபு ஊடகங்கள் கிடையாது. அந்த காசா மனிதாபிமான அறக்கட்டளையில் பணியாற்றி அதில் இருக்கக்கூடிய நடவடிக்கைகளால் மன உளைச்சல் அடைந்து அந்த பணியை விட்டு விலகி இருக்கக்கூடிய ஒரு பணியாளர் BBC நிறுவனத்திடம் இதை தெரிவித்திருக்கின்றார். எவ்வளவு தூரம் இந்த படுகொலைகள் அங்கு அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன, இந்த உலகம் இதை அமைதியாக பார்ப்பது தனக்கு வேதனை அளிப்பதாக அவர் அந்த பணியே வேண்டாம். அந்த காசா மனிதாபிமான அறக்கட்டளையில் ஒரு பணிக்கு அமர்த்தப்பட்ட ஊழியர், பணத்திற்காக இது சம்பளத்துக்கு ஒரு பணியமர்த்தப்பட்ட ஊழியர், அவர் அது வேண்டாம், இந்த படுகொலைகளில் நான் பங்கேற்கவில்லை என்று தன்னுடைய பணியை விட்டு விலகி இருக்கின்றார். அவர்தான் இந்த விடயங்களை தற்போது ஊடகங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கின்றார். வேண்டுமென்றே பல துப்பாக்கிச் சூடுகளை திட்டமிட்டு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய நிராயுதபாணிகளான பாலஸ்தீனர்கள் மீது சுட்டுக் கொலை செய்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து நெதர்லாந்து ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய அமைச்சர்களான டாமிர் பென்கவிர் மற்றும் சிமோரிச் போன்றவர்கள் பாலஸ்தீனத்தில் திட்டமிட்ட குடியேறிகள் வன்முறை, இன அழிப்பு, சட்டவிரோத குடியேற்ற விரிவாக்கம், தொடர்ச்சியாக பாலஸ்தீன மக்களின் மீதான துன்புறுத்தல்கள், இனப்படுகொலை என்பவற்றில் ஒரு பங்காளிகளாக இருப்பதுடன் அவற்றிற்கான அழைப்புகளை தொடர்ச்சியாக மேற்கொள்வதால் இந்த இரண்டு பேரும் இனி நெதர்லாந்துக்குள்ளே நுழையக்கூடாது, இவர்கள் மீது தடை விதிக்கின்றோம், இந்த கயவர்கள் இனி எங்களுடைய நாட்டுக்குள் நுழையக்கூடாது, அவ்வாறு நுழைந்தால் அவர்களை கைது செய்வோம், அதேபோல் எங்களுடைய நாட்டுக்குள் இவர்களுடைய சொத்துக்களோ நடவடிக்கைகளோ இவர்களுடைய தொடர்புகள் யாரும் வைத்திருக்கிறார்கள், இவர்கள் இரண்டு பேரும் தீண்டத்தகாதவர்களாக அறிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக காரிசன் ஐரோப்பா போன்ற ஐரோப்பிய ஒன்றிய திட்டங்களிலிருந்து விலக்குவது உட்பட இஸ்ரேலின் நடவடிக்கைகள் தொடர்பாக பரந்த ஐரோப்பிய தண்டனை நடவடிக்கைகள் குறித்தும் நெதர்லாந்து அரசாங்கம் ஐரோப்பிய யூனியனுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. மோசமடைந்து வரும் மனிதாபிமான நெருக்கடிக்கு நெதர்லாந்து தேசிய மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய அளவிலான பதில்களை கருத்தில் கொண்டதால் நெதர்லாந்தினுடைய பிரதமர் இந்த செய்தியை விடுத்திருக்கின்றார். உண்மையில் ஐரோப்பிய நாடுகளில் தற்போது சில தலைவர்கள் தன்னிச்சையாக துணிச்சலாக இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக காத்திரமாக பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். பேசுவதற்கப்பால் சில நகர்வுகளையும் ஆரம்பித்திருப்பது அமெரிக்காவுக்கும் பிரிட்டனுக்கும் அவர்களுடைய கூட்டாளிகளுக்கும் மிகப்பெரிய நெருக்கடியாக மாறியிருக்கின்றது. பிரான்ஸ் தனி தாயகம், தனி நாடு ஒன்றுதான் பாலஸ்தீனத்திற்கான தீர்வு என்பதை கூறியிருக்கின்றார்கள். ஸ்பெயின் அடுத்து தெளிவாக கூறியிருக்கின்றார்கள், பாலஸ்தீனத்தில் நடைபெறுவது ஒரு இனப்படுகொலை, இந்த ஐரோப்பிய ஒன்றியம் அவர்களோடு தொடர்புகளை இன்னமும் வைத்திருப்பது ஒரு வெட்கக்கேடான விடயம். நேரடியாக சான்சஸ் அவர் குறிப்பிடுகின்றார், ஸ்பெயினினுடைய பிரதமர். அடுத்து நெதர்லாந்தினுடைய நடவடிக்கை, இஸ்ரேலினுடைய அமைச்சர்களுக்கு தடை விதித்து இந்த கொடூரமானவர்கள் எங்கள் நாட்டுக்குள் நுழையக்கூடாது என்ற ஒரு செய்தி. இவ்வாறு தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்கு எதிரான நகர்வுகள் உலக மட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் பிரிட்டனிலும் ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. பிரிட்டிஷ் கொடியுடன் கூடிய காசா உதவி கப்பலான ஹேண்டல்லா உதவி பொருட்கள், மருந்து பொருட்கள், உணவுகளை கொண்டு சென்றிருந்தார்கள் இஸ்ரேலுக்கு. ஆனால் இந்த கப்பலை இடைமறித்து கப்பலில் இருந்த மனிதநேய ஆர்வலர்களை இஸ்ரேல் இராணுவம் கைது செய்திருந்தது. இதற்கு எதிராக இந்த கித் ரஜாப் அறக்கட்டளை குற்றவியல் புகாரை பதிவு செய்து இஸ்ரேலிய இராணுவம் தொடர்பில் ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு இங்கிலாந்து நீதிமன்றத்தை ஒரு வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றார்கள். இம்முறை இந்த வழக்கை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். இதுவரை இவ்வாறான வழக்குகளை ஏற்றுக்கொள்ளாத நீதிமன்றம் தற்போது இந்த சட்ட நடவடிக்கை குறித்து உணவு மற்றும் மருந்துகளை ஏற்றி சென்ற அந்த கப்பல் காசா கடற்கரையிலிருந்து ஏறக்குறைய 100 கிலோமீட்டர் தொலைவில் இஸ்ரேலிய கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டதாக கூறப்படுகின்றது. பத்திரிகையாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், ராயதந்திரிகள் என 22 நிராயுத பாணியான பணியாளர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் அவர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருப்பது முற்று முழுதாக சட்டவிரோதமானதெனவும், இந்த கப்பல் சர்வதேச கடற்பரப்பில் இருந்தபோது இஸ்ரேல் இராணுவம் அவர்களை எவ்வாறு சுற்றி வளைத்து கைது செய்ய முடியும், கப்பலை சிறைப்பிடிக்க முடியும், இது தொடர்பாக நீதிமன்றம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஒரு வழக்கு பதிவு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த வழக்கை தற்போது பிரிட்டனுடைய நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே ஐரோப்பாவினுடைய கட்டமைப்புக்குள், ஐரோப்பாவினுடைய ராயதந்திரத்திற்குள் இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு ஆதரவாக பல ஐரோப்பிய நாடுகள் இன்றும் ஆதரவளிக்கும் சூழ்நிலையில் பல நாடுகள், பல அங்கு இருக்கக்கூடிய மக்கள், சமூக நல ஆர்வலர்கள், மனிதநேய ஆர்வலர்களினுடைய நடவடிக்கைகள் அந்த நாடுகளுக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கின்றது. இஸ்ரேலுக்கு நேரடியாக உதவியவர்கள் கூட இன்று அச்சப்படக்கூடிய ஒரு நிலை. இஸ்ரேலுக்கு உதவினால் நாங்களும் இனப்படுகொலையாளிகள் என இந்த வரலாற்றில் முத்திரை குத்தப்பட்டு விடுவோமோ என்று அவர்கள் எண்ணும் அளவுக்கு நிலைமை ஒரு மாற்றம் அடைந்திருக்கின்றது. அடுத்து மேற்கு கரையில் ஒரு கொடூரமான சம்பவம். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளரால் பாலஸ்தீன ஆர்வலர் மற்றும் ஆசிரியரான ஒடெச் முகமது ஹதாலின் என்பவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். இவர் யார் என்று சொன்னால், பாலஸ்தீன சமூகத்தின் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்களினுடைய கொடூரமான வன்முறைகளை நோ அதர் லேண்ட் என்ற ஆவணப்படத்தை எடுத்திருப்பதனூடாக அந்த ஆவணப்படம் ஆஸ்கார் விருதை வென்றது. ஆஸ்கார் விருது விழாவில் அந்த படம் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. நோ அதர் லேண்ட், இது பாலஸ்தீனர்களுடைய தாயகம் தொடர்பாகவும் பாலஸ்தீன விடுதலை தொடர்பாகவும் காலம் காலமாக இந்த பாலஸ்தீனத்தில் இஸ்ரேலினால் யூத கும்பல்களினால் எவ்வாறு இந்த மக்கள் ஆக்கிரமிப்புக்கு உள்ளாக்கப்பட்டார்கள், எவ்வாறு இவர்களுடைய தேசம் கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கப்பட்டது என்பதை தெரிவித்து அந்த ஆவணப்படம் வெளியாகி மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. அந்த ஆவணப்படம் உருவாக்குவதில் மிக முக்கியமான மார்ச் மாதம் அது சிறந்த ஆவணப்படத்திற்கான ஆஸ்கார் விருதையும் வென்றிருந்தது. இந்த இயக்குநர்களுக்கு பெருமளவில் தகவல்களை வழங்கி, தரவுகளை வழங்கி அவர்களுடன் மிக முக்கியமாக இந்த பட உருவாக்கத்தில் இணைந்து பணியாற்றிய பாலஸ்தீன ஆர்வலரும் ஆசிரியருமான ஒடேஜ் முகமது ஹதாலின் மேற்கு கரையில் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். இந்த ஆக்கிரமிப்பு எவ்வளவு தூரம் பாலஸ்தீனர்களுடைய குரல்களை நசுக்க வேண்டும், அவர்களுடைய உரிமைகள், சுயநிர்ணய உரிமைகள், அவர்களுடைய தனிநாட்டு கோரிக்கை தொடர்பாக பேசப்படக்கூடிய அறிவார்ந்த மக்களை படுகொலை செய்ய வேண்டும் என்பதில் எவ்வளவு தீவிரமாக இருக்கின்றார்கள் என்பதை இவருடைய படுகொலையை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மேற்கு கரையில் இந்த ஆர்வலர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்ற ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து கவுதிப்படை ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். நாங்கள் 4ஆம் கட்ட தாக்குதல்களை ஆரம்பிக்கப் போகின்றோம். அதாவது இனி அந்த கப்பல் இந்த கப்பல் என்று யாருக்கும் விதிவிலக்கில்லை. அது இஸ்ரேலுக்கு ஒரு கப்பல் இஸ்ரேலிய துறைமுகத்தை நோக்கி பயணித்தாலோ, இஸ்ரேல் நாட்டை நோக்கி பயணித்தாலோ, அல்லது இஸ்ரேலிலிருந்து ஒரு கப்பல் வேறு நாடுகளுக்கு பயணித்தாலோ அத்தனை கப்பல்களையும் தாக்கப் போகின்றோம்.
காசாவில் இனப்படுகொலை உச்சமடைந்திருக்கின்றது, பசி பட்டினி உச்சமடைந்திருக்கின்றது. எனவே காசா முற்றுகை உடைப்பதை நோக்கமாக கொண்டு நாங்கள் இன்னும் தீவிரப்படுத்தப் போகின்றோம். இனி அமெரிக்க கப்பல்கள் இஸ்ரேலை நோக்கி சென்றாலும், இஸ்ரேலை நோக்கி இஸ்ரேலிலிருந்து வந்தாலும், சர்வதேச கடற்பரப்பாக இருந்தாலும் அமெரிக்க கப்பல்களையும் நாங்கள் குறிவைத்து தாக்கப் போகின்றோம் என கவுதியினுடைய அதிகாரி முகமது அல் ஹுவைத்தி அவர்கள் அறிவித்திருக்கின்றார். இது பாலஸ்தீனத்தில் நடைபெறும் இஸ்ரேலின் உச்சக்கட்ட இனப்படுகொலையை தடுப்பதற்கான ஒரு நோக்கமாக இது காணப்படுகின்றது. இனப்படுகொலையில் ஈடுபட்ட இஸ்ரேலுக்கு செல்லாத அமெரிக்க கப்பல்கள் கூட தாக்கப்படலாம். ஏனெனில் அமெரிக்கர்கள் இஸ்ரேலுக்கான ஆயுத உதவி, இராணுவ உதவி, ஆதரவை நிறுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாவிட்டால் அவர்களையும் நாங்கள் தாக்குதலில் எங்களுடைய இலக்காக மாற்றப் போகின்றோம் என்று ஒரு மிக கடுமையான அறிவிப்பு. நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல கவுதிகள் ஏனைய அரபுலக நாடுகளைப் போல அவர்களுடைய அறிவிப்புகள், கண்டனங்கள் வெறும் வார்த்தைகளில் காகிதத்தில் எழுதப்பட்டவை அல்ல. அவர்கள் களத்தில் இறங்கி சம்பவத்தை செய்யக்கூடியவர்கள். அமெரிக்காவின் விமான தாங்கி கப்பலை வரை ஓட விட்டு விரட்டியவர்கள். இஸ்ரேல் இதுவரை பல தாக்குதல்களை ஏமனுக்குள் நடத்திய பின்னரும் கூட கவுதி படையினுடைய கட்டமைப்புகளை, ஏவுகணை திறனை அழிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் நான்காம் கட்ட தாக்குதல் மிக கடுமையாக இருக்கும். காசாவில் ஆக்கிரமிப்பை நிறுத்து, உணவை உள்ளே அனுப்பு என்று மிக கடுமையான ஒரு எச்சரிக்கை கவுதி படையினுடைய ஆலோசகரிடமிருந்து வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஈரான் ரஷ்யா உறவில் மீண்டும் ஒரு மிகப்பெரிய நெருக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஈரானுடைய நகாலின் தொலைத்தொடர்பிற்கான செயற்கை கோள் குறிப்பாக ரஷ்ய விண்கலத்திலிருந்து ஏவப்பட்டது. அது வானில் நிலைநிறுத்தப்பட்டமை குறித்து நாங்கள் விரிவாக பேசியிருந்தோம். இந்த நிலையில் அடுத்து இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு அதிர்ச்சி கொடுக்கின்ற ஒரு விஷயமாக S-400 வான் பாதுகாப்பு சாதனங்களை முதல் முறையாக ரஷ்யா ஈரானுக்கு அனுப்பியிருப்பதாகவும் அவர்கள் அதை இஸ்பகான் அருகே முற்றாக அங்கு நிறுத்தி சோதனைகளை நடத்தி அதில் வெற்றிகரமாக அது செயற்படுவதான அறிவிப்பை IRGCயை மேற்கோள் காட்டி ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இதுவரை S-300 மற்றும் ஈரானின் சொந்த பவார் போன்ற சொந்த வான் பாதுகாப்பு சாதனங்கள் இருந்தாலும் கூட ரஷ்யாவின் மிக பலம் வாய்ந்த மிகவும் திறன்மிக்க S-400 தற்போது ஈரானுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இதை இஸ்பகானில் அவர்கள் நிறுத்தியிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இது ஈரான் ரஷ்யா உறவில் மீண்டும் ஒரு நெருக்கம், மிக நெருக்கமான விடயங்கள் நடைபெறுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்காவில் இறுதியாக நியூயார்க் நகரில் உள்ள ஒரு உயரமான கட்டடத்திற்குள் நேற்றைய தினம் நுழைந்த ஒரு நபர் சரமாரியாக துப்பாக்கிச் சூட்டை நடத்தியதில் 4 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். லாஸ் வேகாஸிலிருந்து 27 வயதான ஷேன் தமுரா என அவர் அடையாளம் காணப்பட்டிருப்பதாக ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். வெளிநாட்டு ஊடகங்கள் வெளியிட்டுள்ள செய்தியில் துப்பாக்கிச்சூடு நடத்திய சந்தேக நபர் தன்னைத்தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. துப்பாக்கிச் சூட்டில் இறந்தவர்களில் ஒரு உயர் போலீஸ் அதிகாரியும் ஒரு இராணுவத்தை சேர்ந்தவரும் 2 பொதுமக்களும் இருக்கின்றார்கள் என்ற செய்திகளையும் இன்று அமெரிக்க ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றன.
ஏதான் தற்போது வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களாக செய்திகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ந்தும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.